ஃபர்ஸ்ட் நம்ம saree drapping போறதுக்கு முன்னாடி saree டிராப்பிங்க்கு என்னென்ன திங்ஸ் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஒன் பை ஒன்னா சொல்லிடுறேன். சில பேர் வந்து யூடியூப்லயே வீடியோ எல்லாம் பார்த்து saree drapping பார்லர்ல கத்துக்கிட்டவங்கள விட அழகா வந்து பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுக்க தெரியாதனால அவங்க வந்து எவ்வளவுதான் அழகா பண்ணி saree drapping கொடுத்திருந்தாலுமே மெஷர்மெண்ட் தெரியாதனால தப்பு தப்பா இருக்கிறதுனால கஸ்டமர் வந்து அவ்வளோக்கா வரமாட்டாங்க. ஸோ மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோல சொல்லி கொடுக்க போறேன்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நான் வந்திருக்க கெட்டப்ப பார்த்தே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, saree drapping தான் சொல்லி கொடுக்க போறேன் அப்படின்ட்டு. நான் saree drapping video இன்ஸ்டாகிராம்லயா இருந்தாலும் சரி, யூடியூப்ல இருந்தாலும் சரி, நம்ம போடும்போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருக்க கொஸ்டின் என்ன அப்படின்னா, saree drapping எங்களுக்கும் சொல்லி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கான நேரம் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஒரே நாள்ல நம்ம ஆறு saree பண்ண போறோம். ஒரு கஸ்டமருக்கு மட்டும் மூணு saree பண்ண போறோம். சரி, இது ஒரு வீடியோவை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப வீடியோ வந்து மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க வீட்லயே saree drapping கத்துக்கலாம். நான் பார்லர்ல போய் கத்துக்கிட்டது ஒரு மாதிரி, நான் இப்ப பண்றது ஒரு மாதிரி. ஏன்னா அவங்க ஒரு மாதிரி சொல்லி கொடுத்தாங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிளான முறையில நான் வந்து கத்துக்கிட்டேன். அது எப்படி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம saree drapping போறதுக்கு முன்னாடி saree டிராப்பிங்க்கு என்னென்ன திங்ஸ் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஒன் பை ஒன்னா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் டேபிள், நான் யூஸ் பண்ற டேபிள் வந்து சாதாரண டேபிள் தான். saree டிராப்பிங்க்குன்னு தனியா ஒரு டேபிள் இருக்கு. ஆனா அந்த டேபிள்லாம் எனக்கு அவ்வளோக்கா பிடிக்கல. ஏன் அப்படின்னா அது லைட் அப்படி தொட்டாவே கிடுகிடுன்னு ஆடும். ஆனா இந்த டேபிள் வந்து அப்படி கிடையாது. எனக்கு அந்த டேபிள் கூட கம்பேர் பண்ணும்போது இது எனக்கு எவ்வளவோ ஓகேன்னு தோணுச்சு. இது ரெண்டாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. மிடில் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். saree டிராப்பிங்க்குன்னு இருக்கிற டேபிள் தான் வாங்கணும்னு இல்லை, இந்த மாதிரி டேபிளுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வீட்டுல இருக்க திங்ஸ் வைக்கணும்னா கூட இந்த இதுல நம்ம வந்து வச்சுக்கலாம். அதனால இந்த டேபிள் நான் வந்து வாங்கியிருக்கேன். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் தான். அதுக்கு மேல ஒரு பெட்ஷீட்டை நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அயன் பாக்ஸ், என்ன அயன் பாக்ஸ் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா பிலிப்ஸ் பிராண்ட்ல இருந்து நார்மல் அயன் பாக்ஸ் தான். இதுல நம்ம வந்து வாட்டர் வந்து ஊத்திக்கணும். இதுல நம்ம வாட்டர் ஊத்திட்டோம் அப்படின்னா இதுல எந்த அளவுக்கு ஊத்தணும் அப்படின்ற மெஷர்மெண்ட் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதுல நம்ம வாட்டர் ஊத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து மெயின் இந்த கிளிப்பு, இந்த கிளிப்பு வந்து மூணு நூறு ரூபான்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கினேன். கிளிப்பு குவாலிட்டி சூப்பரா இருக்கும். மூணு இருந்தது, ஒன்னை தம்பி வந்து இப்படியே பிச்சு உடச்சிட்டான். அதனால இப்ப நான் ரெண்டு தான் வச்சிருக்கேன். அதுக்கடுத்து செலோ டேப்பு, அதுக்கடுத்து main safety pin. Safety pin எப்பயுமே நான் அந்த பாக்ஸ் நிறைய வச்சிருப்பேன். ஏன்னா இன்னைக்கு ஒரே நாள்ல நம்மளுக்கு ஆறு சாரி வந்திருக்கு அப்படிங்கறதுனால நான் எல்லா சாரிக்குமே மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுட்டேன். சரி, நம்ம எல்லா சாரியுமே தேய்க்க தான் போறோம். சரி, இது ஒரு பிளாகா எடுத்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சாரி டிராப்பிங் நான் வந்து சொல்லி கொடுக்க போறேன். சேஃப்டி பின்னு, அதுக்கடுத்து ஒரு சுவிட்ச் பாக்ஸ், அதுக்கு அடுத்தது சாரி பாக்ஸ் ஹோல்டிங் பண்ணி அதை கவர் பண்றதுக்கு ஒரு பாலித்தீன் கவர். பாலித்தீன் கவர்லயே பெரிய சைஸ் கவர்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த கவர் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது இந்த கவர்ல தான் நம்ம சாரி டிராப்பிங் பண்ணி இந்த கவர்ல போட்டு செலோ டோப்பு போட்டு பின் பண்ணதுக்கு அப்புறம் அமேசான் கவர்ல போட்டு தான் நம்ம வந்து கொரியர் வந்து பண்ணணும். இதுதான் தேவைப்படுற திங்ஸ். இப்ப நான் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு சாரி எப்படி மெஷர்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துறேன். நிறைய பேர் வந்து பார்லர்ல கத்துக்கும் போது மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க. சில பேர் வந்து யூடியூப்லயே வீடியோ எல்லாம் பார்த்து சாரி டிராப்பிங் பார்லர்ல கத்துக்கிட்டவங்கள விட அழகா வந்து பண்ணுவாங்க, அழகா வந்து பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுக்க தெரியாதனால அவங்க வந்து எவ்வளவுதான் அழகா பண்ணி சாரி டிராப்பிங் கொடுத்திருந்தாலுமே மெஷர்மெண்ட் தெரியாதனால தப்பு தப்பா இருக்கிறதுனால கஸ்டமர் வந்து அவ்வளோக்கா வரமாட்டாங்க. ஸோ மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோல சொல்லி கொடுக்க போறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதெல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் மெஷர்மெண்ட் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இது என்கிட்ட சாரி பாக்ஸ் ஹோல்டிங்காக வந்த சாரி. அவங்க என்கிட்ட சாரி சென்ட் பண்ணும் போதே அட்ரஸோட சேர்த்து ஒரு வீடியோவும் நான் அவங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ சென்ட் பண்ணிடுவேன். அதனால எனக்கு அவங்க மெஷர்மெண்ட் வந்து எடுத்து சென்ட் பண்ணிட்டாங்க. இவங்களே எனக்கு மூணு சாரி கொடுத்துருக்காங்க. மூணு சாரிலையுமே மெஷர்மெண்ட் இருக்கு. அதனால அவங்களோட மெஷர்மெண்ட் அப்படின்றதுனால நான் அதை அப்படியே தான் பண்ண போறேன். இப்போ உங்களுக்கு மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும்னு சொல்லி கொடுக்க போறேன். இது நம்ம நார்மலா இடுப்புல சொருவோம்ல சாரி கட்டுறதுக்கு, அந்த மாதிரி நீங்க எங்கனக்குள்ள உங்களுக்கு சாரி சொருவீங்களோ அங்கனக்குள்ள இந்த சாரியை மார்க் பண்ணிட்டு இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இப்படி ரொட்டேட் பண்ணிட்டு உங்களோட தொப்புள் இருக்கு பாத்தீங்களா, அந்த தொப்புளுக்கு ஒரு அரை இன்ச் தள்ளி ஒரு மெஷர்மெண்ட். உங்களோட தொப்புள் இருக்கு பாத்தீங்களா, தொப்புளுக்கு ஒரு அரை இன்ச் தள்ளி இங்கனக்குள்ள ஒரு சேஃப்டி பின் வந்து குத்திக்கோங்க. அதுக்கு அடுத்தது இது குத்திட்டோமா, அதுக்கு அடுத்தது நம்ம முந்தானை வந்து போக போறோம். உங்களுக்கு கீழே எவ்வளவு லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முந்தானையில கீழே எவ்வளவுக்கு லென்த் வேணுமோ அவ்வளவுக்கு நீங்க மார்க் பண்ணிட்டு அங்கனக்குள்ள ஒரு சேஃப்டி பின் குத்திக்கோங்க. அதுக்கடுத்து நீங்க குத்திருக்கீங்க பாத்தீங்களா ஒரு சேஃப்டி பின், அந்த சேஃப்டி பின்னவே ஒரு அளவா வச்சு திருப்பி இன்னொரு சேஃப்டி பின் வந்து குத்த போறோம். இப்படி சேலை உள்ள கொடுத்து எடுத்து இந்த சேலை நம்ம இடுப்புல இருந்து இப்படி இது பண்ணுவோம் பாத்தீங்களா, அங்கனக்குள்ள வந்து நம்ம ஷோல்டருக்கு நேரா ஒரு சேஃப்டி பின். புரியுதுங்களா? நல்லா பாத்துக்கோங்க. இந்த இதுல இருந்து saree இப்படி வந்து நம்ம இடுப்பு தெரிஞ்சிச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணுவோம் பாத்தீங்களா, அந்த இதோட வந்து நம்ம ஷோல்டருக்கு நேரா ஒரு சேஃப்டி பின். இவ்வளவுதான் மெஷர்மெண்ட்டே. மொத்தம் மூணு சேஃப்டி பின் உங்களுக்கு வந்து வரும். இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சூப்பரா saree drapping பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. இப்ப நம்ம மெஷர்மெண்ட் வந்து எடுத்தாச்சு. இப்ப நம்ம சேலையை வந்து மடிப்பு வந்து எடுக்க போறோம். நிறைய பேர் வந்து இந்த விசிட்டிங் கார்டு வச்சு எடுக்கிறது, அப்புறம் இந்த முந்தானை எப்படியே போட்டு திருப்பி இப்படி மடிச்சு அப்படி மடிச்சு அந்த மாதிரிலாம் அது செட் ஆகாது. நம்ம நார்மலா வீட்டுல சாரிக்கு எப்படி மடிப்பு எடுப்போமோ அந்த மாதிரியே நீங்க வந்து பண்ணிக்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. சைடு இந்த மாதிரி சைடு அடிக்காம இருக்கணும் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் இந்த பல்லு இருக்கு பாத்தீங்களா, இந்த இதை மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசா எடுத்துக்கோங்க. நான் வந்து இவங்க ஒல்லியா இருப்பாங்களா குண்டா இருப்பாங்களான்னு தெரியாது, அதனால நான் நார்மலா மீடியமா தான் எடுக்கிறேன். இந்த அளவு இந்த அளவு எடுத்துட்டு, ஏன்னா இதை மட்டும்தான் நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கிற மடிப்பை தான் பெருசு பண்ணிட்டு உள்ள இருக்கிறதெல்லாம் குட்டி குட்டியா குட்டி குட்டியா நம்ம வந்து வைக்க போறோம். நான் எட்டு மடிப்பு நான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் இதை மட்டும் தான் பெருசா எடுத்திருக்கேன், மத்தது எல்லாமே குட்டி குட்டியா குட்டி குட்டியா நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுல வந்து எட்டு மடிப்பு வந்து இருக்கு. இப்பதான் இங்கனக்குள்ள நான் ஒரு சேஃப்டி பின் வந்து குத்திக்கிறேன். கதவுல வந்து saree அப்படி மாட்டி விட்டுட்டு நம்ம வந்து எடுக்க போறோம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் மடிப்பு வந்து அழகா இருக்கு. இதுலயே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த நாலு விரல் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாலு விரலை வச்சுதான் நம்ம வந்து மடிப்பு எடுக்க போறோம். இந்த இதை இப்படி மொத முந்தி இப்படி புடிச்சுக்கிட்டு, மொத மடிப்பை இப்படி புடிச்சுக்கிட்டு அதுக்கு கீழே இந்த நாலு விரலை வச்சு திருப்பி இப்படியே அதே மாதிரி இந்த நாலு விரலையே வைக்கணும். இங்கனுக்குள்ள எப்படி வந்திருக்கோ அதே மாதிரிதான் கடைசி முடிக்க வரும். மடிப்பு சூப்பரா வரும். அதே மாதிரி இங்கனுக்குள்ள நான் வந்து இந்த சேஃப்டி பின் இருக்கிற அளவுக்கு நான் வந்து மடிப்பு எடுத்துக்கிறேன்.
இப்ப நம்ம முந்தானை வந்து மடிப்பு வந்து எடுத்துட்டோம். இப்ப கீழே கீ ஃபீல்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை நம்ம வந்து எடுக்க போறோம். முந்தானையை மடிச்ச முந்தானையை நம்ம ஷோல்டர்ல போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்ப ஃபர்ஸ்ட் சேஃப்டி பின் இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு கால் இன்ச் இல்லைன்னா அரை இன்ச் தள்ளி நம்ம எப்பயும் போல இடுப்புக்கு மடிப்பு எடுப்போம் பாத்தீங்களா, கீ ஃபிளீட்டுக்கு, அது மாதிரி எடுத்துக்கலாம். இதுல பெருசு பெருசா வச்சா மடிப்பு கீழே ஃபிளீட் வந்து கம்மியா வரும், குட்டி குட்டியா வச்சா ஃபிளீட் வந்து அதிகமா வரும். இவ்வளவுதான் டிஃபரன்ஸ், மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல. நீங்க குண்டா இருந்தீங்க அப்படின்னா ஃபிளீட் கொஞ்சம் பெருசாவே வச்சுக்கோங்க. ஆஹ் ஒல்லியா இருந்தீங்க அப்படின்னா ஃபிளீட் கொஞ்சம் அதிகமாவே வச்சுக்கோங்க. இல்ல நான் குண்டா இருந்தாலும் எனக்கு ஃபிளீட் அதிகமா வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம saree box holding பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்கும்போது கஸ்டமர் வந்து ஹாப்பியா இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த சாரியை கட்டும்போது, அவ்வளவு நீட்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் எனக்கு இந்த நாள் முடிக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்களும் பார்த்துக்கோங்க. எப்பயுமே இந்த லாஸ்ட் இது மட்டும் கொஞ்சம் பெரிய மடிப்பா எடுத்துக்கோங்க. நம்ம இப்படி எடுக்கும் போது லாஸ்ட் மடிப்பா வரும், நம்ம சொருகும் போது ஃபர்ஸ்ட் மடிப்பா வரும். அந்த இது வந்து இப்படி இப்படி வராம இருக்கும், அதுக்காக நான் சொல்றேன். நீங்க கரெக்டா மடிப்பு எடுத்திருந்தீங்க அப்படின்னா கரெக்டா மடிப்பு விழுகும் கச்சுன்னு. இந்த மாதிரி. அவ்வளவுதான். இதை நம்ம வந்து இப்படி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளவுதான், மடிப்பு வந்துருச்சு பாருங்க அழகா. இதை நம்ம லைட்டா ஒரே ஒரு தடவை அயன் பண்ணா அப்படி போதும். இப்போ சுவிட்சை ஆன் பண்ணிட்டு இப்படி ஒரு ஹீட், அவ்வளவுதான்.
நம்ம வந்து மடிப்பு வந்து எடுத்துட்டோம். இப்ப இடுப்பு ஃப்ளீட்டை நம்ம வந்து எடுக்க போறோம். அதனால இப்ப இந்த இதை தூக்கிடலாம். தூக்கிட்டு இதை தூக்கி அப்படியே கீழே விட்டுருங்க. ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. இப்ப நம்ம இடுப்புக்கு வந்து ஃப்ளீட் எடுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை வந்து இதுதான் மெயின், இதுலதான் எல்லாரும் சொதப்புவீங்க. அதனால இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இங்க இருக்கு பாத்தீங்களா, இப்ப எதுவுமே டேபிள்ல இல்ல. இந்த ஃபிளீட் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் இப்ப என் கையில இருக்கு. நான் எப்படி போடுறேனோ அந்த மாதிரி பார்த்து போடுங்க. ஏன்னா இதுலதான் எல்லாருமே சொதப்புவாங்க, அதனால சொல்றேன். இப்ப இந்த ஃபிளீட்டை மேல போட்டுட்டு ஃபிளீட் கரெக்டா வர அளவுக்கு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அயன் பண்ண போறோம். நல்லா பாத்துக்கோங்க. சாரி இந்த சைடு எதுவுமே கிடையாது, இது மட்டும்தான் இருக்கு. கையில நான் எப்படி பிடிச்சிருந்தோனோ அதே மாதிரி தான் வச்சிருக்கேன். நான் ஏன் திருப்பி திருப்பி இங்கனக்குள்ள சொல்றேன் அப்படின்னா இங்கனக்குள்ளதான் சொதப்பல் வரும், அதனால நான் சொல்றேன். இதை மட்டும் நல்லா கவனமா பாத்துக்கோங்க. இங்கனக்குள்ள சாரி இந்த இந்த சாரியில நம்ம இடுப்புல சொருகிற இடத்துக்கிட்ட கொஞ்சம் கரெக்டா வச்சுட்டு இங்கனக்குள்ள ஒரு அயனிங் கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பின் பண்ணிருக்கோம், இருந்தாலும் நம்ம கீழே அங்கனக்குள்ள இருந்து நம்ம மேல எடுக்கும்போது கசங்கின மாதிரி இருக்கும். அதனால நம்ம இங்கனக்குள்ள ஒரு அயன் பண்ணிக்கலாம். அயன் நம்ம பண்ணும்போது மட்டும் சுவிட்சை போட்டா போதும், அது மட்டும் அயன் பாக்ஸ் ஆஃப்லயே இருக்கட்டும். ஏன் அப்படின்னா ஹீட் அதிகமா இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து அது தெரியாம வச்சிரும் போது இலகி இதாக போறதுக்கு, சேலை வேஸ்டா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நான் சொல்றேன். இப்படி ஒரு அயன் பண்ணிட்டு நம்ம இதை என்ன பண்ணிடணும்னா நேரா மேல இப்படி கொண்டு போயிட்டு கிளிப் எடுத்து நம்ம முந்தானைக்கு பண்ணோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்ம பண்ணிடணும். இப்ப நம்ம சுவிட்ச் பாக்ஸை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா கீழே நம்ம மடிப்பெல்லாம் கரெக்ஷன் பண்ணிக்கிற போறோம், அதனால இந்த மாதிரி தான் எடுக்க போறோம். நம்ம சேலையை இப்படி விட்டுட்டு ஃபர்ஸ்ட் மடிப்புக்கு நேரம் இங்கனக்குள்ள ஒரு பிடிச்சுக்கோங்க, செகண்ட் மடிப்பு, தேர்டு, இப்படி. இதுதான் மடிப்பு. எல்லாம் சரிசமமா வச்சுட்டு இங்கனக்குள்ள ஒரு சேஃப்டி பின் குத்திட்டு அதுக்கப்புறம் அந்த மடிப்பெல்லாம் இப்படி இப்படி நம்ம எடுத்து விட்டுக்கலாம். சரிங்களா?